SRS தமிழ் வானொலிக்கும் திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும் எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலியோடு இணைந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் இனிய தமிழ் வணக்கம். எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலி நாடகத்தினூடாக இன்று உங்கள் அனைவரையும் சந்திக்க வருகின்றோம். எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலி நாடகத்தின் இந்த மூல கதை கருவுக்கு உரியவர் இலங்கையில் ஹட்டன் பகுதியில் இருந்து திலக் மகேந்திர ராஜா அவர்கள் எழுதிய மறு மலர்ச்சி என்னும் வானொலி நாடகம் உங்களுக்காக இடம்பெற காத்திருக்கின்றது. முதலில் அவருக்கு திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் சார்பாகவும் அனைத்து உறவுகள் சார்பாகவும் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். நீண்ட காலத்தின் பின் மீண்டும் இணைகின்றார் எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலியில் இந்த நாடகத்தினூடாக. இந்த நாடகத்தில் நடிப்பவர்கள் திலக் மகேந்திர ராஜா, நிரா சுரேஷ், வதனி ஸ்ரீதரன், அபி சுரேஷ், கௌரி கமல், டன்ஸ்டன் சேவியர், பாபு சுரேஷ், பார்த்தீபன் பத்மதாசன். அனைத்து கலைஞர்களுக்கும் அன்பு கலந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்வோம். திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் சார்பாகவும் அனைத்து உறவுகள் சார்பாகவும். இந்த எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலியில் மறுமலர்ச்சி என்னும் நாடகத்தை ஒளிபரப்புவதற்கு எங்களுக்கு வாய்ப்பினை வழங்கிய ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கு முதலில் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறி மகிழ்கின்றோம். என்ன நேயர்களே, நாடகத்துக்குள் செல்வோமா? எஸ் ஆர் எஸ் தமிழ் வானொலியில் மறு மலர்ச்சி நாடகம் எழுதியவர் இலங்கையில் ஹட்டன் பகுதியிலிருந்து திலக் மகேந்திர ராஜா. ஒரு இளவேனில் காலம் முகூர்த்த நாள் ஒன்று. அதிகாலை நேரத்தில் அந்த அலங்கார நிறுவனத்தில் மும்முரமாய் வேலைகள் நடந்து கொண்டு இருந்தன. அட, அந்த ஃபேஸ் கிரீம் எங்க? யார் எடுத்தது அதை? இவளுகளுக்கு எடுத்தது எடுத்த இடத்துல வைக்க முடியாது போல.
ஏன் அதை தேடி எடுத்தா தான் என்ன, எல்லாம் கையுக்கிட்டவே வருமோ?
ஆமா, நீ ஏன் சொல்ல மாட்ட? இங்க நான் தானே அலங்காரம் பண்ணணும், உனக்கென்ன? சும்மா உடுத்தி விடுறேன்னு அவளுகளோட போயிருவேன்.
இங்கே வேற கதையே, இவள் செய்கிறது மட்டும்தான் வேலையா? நானண்டா சும்மா தான் இருக்கிறேன், வந்து செஞ்சு வேர் என்ற வாசம் தெரியும்.
அதுக்கு ஏன் எந்த வேலையை நான் விட்டுட்டு வரணும்? எந்த வேலையை நீ செய்து பார், அப்ப தெரியும் உனக்கு.
அடி போங்கடி, இவ்வளவை இப்படி கத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலா அதை போய் யாராவது எடுத்துக்கிட்டே வந்திருக்கலாம்.
கடவுளே கடவுளே, என்னுடைய நேரம்தான் போகுது.
மேடம் கொஞ்சம் கழுத்தை தூக்குங்கோ, இந்த கழுத்துக்கு கீழே கருப்பு தெரியுது, அதை கொஞ்சம் மறைக்கணும்.
ஆமாம் சரியா செய், இல்லாட்டி என்னோட வேலை கஷ்டமாயிடும்.
ஏன் நீ வந்து செய், அப்போ எல்லாம் சரியா செய்யலாம்.
ம், வரைக்குள்ள உனக்கு வெறு நாயுதம் கடிச்சிடுச்சோ, இப்படி கத்திக்கிட்டு இருக்க?
ம் வெறினா இப்போதான் துரதி துரதி கடிக்க வருது.
கடவுளே, இந்த நாய் சண்டையில என்ன கடிச்சு குதறாமல் இருந்தால் சரி.
என்ன என்ன நாயன்றாயோ?
அப்ப உனக்கு என்ன விசரோ?
எனக்கு நேரம் இருந்தானே அப்போது பார்த்துக்கிறேன்.
இந்த கிரீம் காய கொஞ்சம் நேரம் எடுக்கும், அது வரைக்கும் வா போய் நாங்கள் ஏதாவது சாப்பிடுவோம், காலையில இருந்து பட்டினி.
ம் சரி வா, எனக்கும் பசிதான்.
என்னடா இது இப்படி கடிச்சுக்கிட்டாளுக, இப்ப எப்படி தடவிக்கிறாளுக? ஏதோ நாம தப்பிச்சோம்.
கல்யாண அலங்காரம் முடிந்து எல்லோரும் வெளியே வரவும்
என்னடா உள்ளே போன நம்ம ஆக்களை காணோம், வேற யார் யாரோ வராங்க. சரி உள்ளே போய் கேட்டு பார்ப்போம்.
கதவை தட்டிவிட்டு உள்ளே சென்று,
ஒரு கஸ்டமரை கொண்டு வந்து விட்டுட்டு போனேன், அவங்கள கூட்டிகிட்டு போகலாமா?
இப்பதானே போனார்கள், நீங்க பார்க்கலையோ?
வெளியில தானே இருக்கேன், யாரும் வரலையே.
இப்ப வெளியில போனவர்கள் தான், போய் கதையுங்கோ.
அவங்களா? நல்லா போச்சு, சுத்தமாக தெரியலை, சுத்தமாக மாற்றி விட்டுட்டீங்களே.
எங்கட வேலை என்றா சுத்தந்தான்.
இப்போ பாதி பேர் உங்கள் புண்ணியத்தை தான் கட்டுற முகத்தை முழுசாக பார்க்காம தான் இருக்காங்க.
என்ன யோசிக்கிறீர்கள்?
உங்களை பற்றி பெருமையாக நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
சும்மா வளவளக்காம அவர்களை இப்போ பிடியுங்கோ. திலக் வெளியே வந்து,
எங்கடா இவளுக்கு ஒருத்தையும் காணா, ஒருவேளை வேற கார் எடுத்துகிட்டு போயிருப்பாங்களா? போச்சா ஆயிரம் காசு.
அப்போது நிரு வந்து, என்ன இன்னுமா தேடுறீங்க? போய் மண்டபத்தில் பாருங்கோ.
அங்கே தான் போக போகிறேன். சரி, உங்கள் காசை கொடுத்துட்டாங்களா?
ஆமாம், எங்கட பில் பாதி எடுத்துட்டோம், மீதி வேலை முடிஞ்சதும் தருவாங்க. எங்கட ஸ்டாஃபும் கூட போயிருக்காங்க.
அப்படியா? நான் டீசல் கூட என்னோட கையில் தானே அடித்தேன், போச்சா எல்லாம்?
ம் இவன் என்ன கிறுக்கன் போல கத்திக்கிட்டு ஓடுறான் கல்யாண மண்டபத்தில்.
என்னடா இவ்வளோ பேர் இருக்காங்க, யார்கிட்ட போய் கேட்குறது? அந்த ஒரு அக்கா வருது, அதுக்கிட்ட கேட்போம். மேக்கப் போட்டுட்டு பொண்ணு வந்துருச்சா?
ஆரடா தம்பி இப்படி கேட்கிறது?
காம பின்ன என்ன ஆயிரக்கு எடுத்துகிட்டு போனீங்க? அங்கே இவ்வளவு நேரமாக அந்த பார்லருக்கு முன்னால் நின்றுக்கிட்டு இருக்கேன், ஒரு கால் கூட கொடுக்காம வந்து சேர்ந்துட்டா வேற எப்படி கேட்குறதா?
ஐயோ, இந்த விசரி இப்படித்தான் ஏதாவது பண்ணிக்கொண்டே இருப்பாள். அப்படியா தம்பி, கொஞ்சம் பொறு, கேட்டுட்டு சொல்றேன்.
சொல்லுங்க, அப்போ தான் எனக்கு வேற ஆயிருக்கு போக முடியும். காசையும் கேட்டு வாங்கி தந்துருங்க.
ஹலோ, ஓ நிர்மலா, இந்த பொண்ணு வந்துட்டாலோ? இங்க ஒரு வேன்காரன் என்னிட்ட கத்தி கொண்டே இருக்கிறான். ஆ, ம், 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 ம். அப்படியா? இன்னும் வரே இல்லையோ? இரு இரு, இவன்கிட்ட கேட்கிறேன். தம்பிடே, அவ்வளவு இன்னும் வரே இல்லையா? நீ சரியா பார்த்தனியே?
பார்க்காம வேணும்னா அந்த பார்லருக்கு கால் பண்ணி பாருங்களேன்.
என்னடா தம்பி குழப்புற? எங்க போய் இருப்பாளவ? அதுலயும் ஒருத்திய கூட காண இல்லை. எங்கேயாவது கொட்டல்களில் போய் கொட்டி கொள்ற அளவையோ?
எனக்கு எப்படி தெரியுங்க்கா? இப்போ என் கதை தான் என்ன?
அதைத்தான் அப்பு நான் யோசிக்கிறேன். எனக்கு ஒரு உதவி பண்ணுறியே.
காலையிலிருந்தே ஒரே உதவியாக தான் போய்கிட்டு இருக்கு.
சரி சரி, நான் எல்லாத்துக்கும் சேர்த்து உனக்கு செட்டில்மெண்ட் செய்கிறேன். கொஞ்சம் அங்கே போய் பாரு. உன்னைத்தான் பார்த்துட்டு நிற்கிற அளவையோ தெரியாது. என்ற நம்பரை தாரன், போய் கால் பண்றிய தம்பி ப்ளீஸ்.
சரி அக்கா, டீசல் போட சரி காசு தாங்க.
நான் பேசும் கொண்டு வரையில, நீ ஒண்டா வாங்கிக்கொள்.
அக்கா, டீசல் போடாமல் எப்படி வண்டி ஓடும்? போட்டால் தான் ஓடும்.
நீ அவசரம் புரியாம பேசுற அப்பு. உடனே போய் அவளவைய கூட்டி கொண்டு வரணும்.
எனக்கு உங்கள் அவசரம் புரியுது, ஆனால் என்னோட வேனுக்கு தான் புரியாது. என்கிட்ட சுத்தமாக காசும் இல்லை.
நீயும் விடா கொண்டான் கொடா கொண்டான் போலதான் இரு இரு. ஆயிரம் போதும் போ.
சரி கொடுங்க, இப்போதைக்கு போதும். பார்லரும் பூட்டி கிடக்கு, ஆனால் இங்கே ஒருத்தரையும் காணலை. எங்கே போய் தேடுறது? ஹோட்டல் படி ஏறி ஏறி மூட்டும் வலிக்குது. பேசாமல் அந்த அக்காவுக்கு கோல் எடுப்போம். ஹலோ அக்கா.
அட தம்பி, அவளவை அங்கேயே இருக்கிற அளவ குடு. அவளவேட்ட போன.
நீங்கள் வேறக்கா, தேடி தேடி ஓஞ்சி போயிட்டேன், எங்கேயுமே காணலை.
என்னடா அப்பு சொல்ற? கொஞ்சம் எனக்காக பாரப்பு, எனக்கு ஒரே பயமா இருக்குது. இதில் இங்கே எனக்கு ஒருத்தரையும் தெரியாது.
பாவம், இந்த அக்காவுக்கு எப்படியாச்சும் உதவி பண்ணணும்.
என்னடா அப்பு யோசிக்கிற? குறை நினைக்காம கொஞ்சம் தேடப்பு.
சரி அக்கா, இருங்க தேடிட்டு வாரேன். இப்போ யார்கிட்ட கேட்குறது? எங்கே தேடுறது? ஆ, அந்த செக்யூரிட்டி இருக்கிறான், அவர்கிட்ட கேட்போம். இங்கே கொஞ்சம் முதல்ல மேக்கப் போட்டுக்கிட்டு கொஞ்சம் பேர் போனாங்களே.
ඔව් මහත්තයා, ඔව්. වෙල්ල වැල්ල ඒරිச்சிட்டு போனா நான் இந்த ரெண்டு கண்ணால பார்த்தேன். අම්මා මස් දැකෙන් දැක්කා. ඔව් ඔව්.
ஆடா, கொஞ்சம் தெளிவாக தான் இருக்கார் தாத்தா. சரி ஐயா, வேன் நம்பர் எதுவும் பார்த்தீங்களா?
வேண்ட நொம்பர புத்தா கொஞ்சம் யோசிக்காங்க கஷ்டம். ஏய், என்ன இது කරදරயா? என்ன பிரச்சனை? இது பிரச்சனையா? ஆ
இல்லை தாத்தா, வேன் மாறி ஏறி போயிட்டாங்க, அதுதான்.
ඇත්තද පුතා?
ஆ இதுங்க இந்த இந்தக்கோ இந்தக்கோ கொஞ்சம் பார்க்குது, நான் பார்க்குது. ஆ ஆ ஹேய் ஹேய் පුතා මේක තමයි මේක තමයි ඉந்தா இருக்குது. ஒன்றுக்கும் பயப்பட வேண்டாம், இந்தா இருக்கு ලියාගන්නකෝ. ஆ நீங்கள் எழு எழு எழுது எழு எழுது எழுதுங்க எழுதுங்க. ஆ நான் சொல்கிறேன், நீங்கள் எழுதுங்க. ஓகே.
தாத்தா ரொம்ப நன்றி. இதை அந்த அக்கா கிட்ட கொடுத்து தெரிஞ்ச வேணான்னு பார்க்க சொல்லணும். ஹலோ அக்கா.
தம்பி என்னடா கண்டுபிடிச்சிட்டியே அவ்வளவைய?
இல்லை அக்கா, ஆனால் அவங்க ஏறி போன வேன் நம்பர் கிடைச்சிருக்கு. கொஞ்சம் பாருங்க, தெரிஞ்ச நம்பரானு.
கொஞ்சம் தா அப்பு. ம் இரு எழுதுறேன். சரி சொல்லு.
இல்லைக்கா, வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டேன்.
சரி அப்பு, அங்கேயே நில்லு.
இங்கேயே நின்றுக்கிட்டு இருந்தா அடி வாங்கி தான் ஆகணும். கொஞ்சம் தள்ளியே நிற்கிறேன்.
அப்போது வானுக்குள் ஒரே கலவரம்.
இப்ப இவ்வளவு நேரமா எங்க போறீங்க? இடம் தெரியுமா தெரியாதா?
ஏய், தெரிஞ்சுதான் வேறு இடத்துக்கு போகிறேன். சரியா? சத்தம் போடாமல் இருக்கணும்.
உடனே நிப்பாட்டு, இல்லாட்டி நடக்கிறது வேற.
என்ன நடக்குது கொஞ்சம் சொல்லுங்க.
எங்களை கடத்தி கொண்டு போறாங்க.
என்னது இது? கொஞ்சம் சொல்லுங்க.
ஐயோ கடவுளே, எனக்கு ஒன்றுமே புரியல. என்ன செய்கிறது? நாம என்ன செய்கிறது?
கொஞ்சம் சத்தம் போட்டு கொண்டிருங்க, நான் கோல் பண்ணி அக்கா கிட்ட சொல்றேன்.
ஐயோ கடவுளே, எங்களை வந்து காப்பாற்றுங்கோ, யாராவது வந்து எங்களை காப்பாற்றுங்கோ, யாராவது வர்றாங்களாண்டு எட்டி பாருங்கோ, கூச்சலிடுங்கோ, யாராவது வந்து எங்களை காப்பாற்றுங்கோ, யாராவது எங்களை வந்து காப்பாற்றுங்கோ. ஐயோ கடவுளே, தயவு செய்து யாராவது வந்து எங்களை காப்பாற்றுங்கோ.
ஹலோ அக்கா, உங்களை யாரோ கடத்திட்டு போறாங்க, அப்படியாவது காப்பாட்டக்கா.
ஐயோ, முதல்ல எங்க இருக்கிற பார்த்து சொல்லடி.
ஒண்ணுமே புரியல இங்கேண்டு.
யாரப்பா கதவை தட்டுறது? யார் இது?
ஆ நான் தாங்க காலையில் வந்தேன். இன்னும் அவங்க போய் சேரலை. இந்த நம்பர் வேனில் தான் போய்கிட்டு இருக்கிறாங்க.
அடே, அவங்கள கடத்திட்டு போறாங்களா?
என்னது, கடத்திட்டாங்களா?
நீங்க வேற சும்மா கத்தாமல் என்ன செய்யறது அத்தை யோசிங்க முதல்ல.
கத்துறதை தவிர வேற என்ன செய்யறதான்? நாம் என்ன போலீஸா?
போலீஸிடம் போய் சொல்லுவோம், அவங்கள ஏதாவது செய்வினம்.
ஆமாம் ஆமாம், அதுதான் சரி. வாங்க போயிட்டு சொல்லுவோம். ஏய் ஆட்டோ.
சரியா போச்சு, உங்ககிட்ட தானே வேன் இருக்கே.
அடடா, மறந்து போச்சு. வாங்க வாங்க, சுருக்கா போவோம்.
හේ මල්ලි මොනවද උනේ? කියන්නකෝ. ආ சொல்லுங்க சொல்லுங்க, என்ன நடந்தது?
நல்லதா போச்சு, தமிழ் தெரிஞ்ச போலீஸ்காரர் தான்.
என்னத்தை சொல்கிறது, அயர் வந்ததை சொல்கிறதா, காசு வாங்காததை சொல்கிறதா, கஸ்டமர் காணாமல் போனதை சொல்கிறதா, இல்லை யாரோ ஒருத்தன் கடத்திட்டு போனதை சொல்கிறதா?
புலம்புறதை நிறுத்திட்டு நடந்ததை சொல்லுங்கோ.
மாத்தியா, உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை.
எனக்கு எப்படி தெரியும்? நீங்கள் சொன்னால் தானே எனக்கு புரியும், தெரியும். சொல்லுங்க.
என்னோட அயருக்கு வந்த கஸ்டமரை கடத்திட்டு போயிட்டாங்க.
என்ன சொல்கிறீங்க? கடத்திட்டாங்களா? ஆ, அப்படியா?
போலீஸ்காரரே பயந்துட்டாரு. இப்போ என்ன பண்ணுறது?
என்ன ஐசி, எனக்கு பயமா? நமக்கு பயம் கிடையாது.
கொஞ்சம் பேசாமல் இருங்கோ.
அந்த அனமான கதையை விட்டு போட்டு நீங்கள் விஷயத்தை சொல்லுங்க வா கொஞ்சம் எனக்கு விளப்பமா.
என்ன பேசாமல் இருக்கிறீங்க?
நீங்கள் தானே பேசாமல் இருக்க சொன்னீங்க.
கடவுளே, உங்களுக்கு விசரா? நடந்ததை சொல்லுங்கோ.
அதுதான் உங்களுக்கும் தெரியுமே நீங்கள் சொல்கிறது.
சரி சரி, ரெண்டு பேரும் சதப்படாதீங்க. யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க டக்குன்னு. ஒரு ஆள் நீங்கள் சரி அவசர டக்குன்னு சொல்லுங்க எனக்கு என்ன நடந்துன்னு சொல்லு.
காலையில் வந்த கஸ்டமரையும் என்னோட சிநேகிதியையும் தான் கடத்தி கொண்டு போயிட்டாங்க.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அவள் கோல் பண்ணி சொன்னவள்.
அந்த நம்பரை கொஞ்சம் கொடுங்க. இந்த நம்பர் வேலை செய்யுமா இப்போ? ஆ,
இவ்வளவு நேரமா வேலை செய்தது.
போட்டக்கிண்ட போட்டக்கிண்ட கொஞ்சம் பொறுங்க பொறுங்க. நான் சொன்ன பிறகு ஒரு கால் பண்ணுங்க, அதை ட்ரேஸ் பண்ணி கண்டுபிடிச்சுவோம். ஓகே, சரி சரி, இப்போ கால் பண்ணுங்க பார்ப்போம் இருக்கா.
சற்று நேரத்திற்கு பிறகு.
சரி சரி, இப்போல்லாம் சரிதானே. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் கவனமாக போங்க. ஓகே, பார்த்து போங்க, கவனமாக போங்க.
யாரு? நிரா கூப்பிடுறா. ஹலோ,
ஏய், ஃபோன் பேசாத, கட் பண்ணு.
போடா, நான் பேசுவேன், உன்னால் என்ன பண்ண முடியும்? நிரா, உங்களை உங்களை கடத்திட்டு போறாங்க.
உன்னை இப்போ கொல்ல போறேன். போன நிப்பாட்டு.
ஏ முடிஞ்சாச்சே.
இட்டு வாரேன், உன்னை என்ன பண்றேன் பாருப்ப.
வாகனம் நிறுத்தவும் வதனியும் மற்ற பெண்களும் அதிலிருந்து குதித்து ஓடுகிறார்கள்.
ஏய் நில்லுங்க, உடனே உங்களை எல்லாரும் கொண்டு போட்டுறோம் பாருங்க இப்ப. ஏய்.
அப்பொழுது முன்னால் ஒரு போலீஸ் ஜீப் வந்து நிற்கிறது. திருமணம் முடிந்து எல்லோரும் கிளம்பும் போது.
ஐயோ, எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் இந்த அயர் காசை யார்கிட்ட தான் வாங்குறது? அந்த அக்காவையும் ஆளையே காணாம். இன்னைக்கு யார் மூஞ்சில் முழிச்சனோ?
ஆலிவர் பியூட்டி அழகு கண்ணாடி, ஆலிவர் பியூட்டி அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி உன் பர்சனாலிட்டி. படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் நானடி, நான் பேரன் லவ்லி போட்டு வந்த சூப்பர் மேனடி.